ஹலோ, நான் சிவசுப்ரமணியன், திருநெல்வேலியிலேருந்து பேசுகிறேன். ஆக்சுவலாக ஏஎல்பிக்கு வந்து எப்படின்னா அருள் அருளானந்தம் சார்னு சொல்லி ஆழ்வார்குறிச்சியில் ஒருத்தர் இருந்தார். ஒரு ஜாதகத்துக்காக வேண்டி அவரை பார்க்க போனோம். அப்போது அவரை மீட் பண்ண வேண்டியிருந்தது. அவர் தான் வந்து சரி நீங்கள் இது பார்க்குறத விட நீங்கள் அதே படிச்சிடலாம் அப்படின்னு சொன்னார். அதை பேஸ் பண்ணி இந்த கிளாஸில் சேர்ந்தோம். ஆக்சுவலாக இதுக்கு ப்ரீவியஸாகவே வந்து வீட்டில் வந்து அவங்க இதை பார்ப்பாங்க, சார் pothuvudaimoorrthy sir video, அப்புறம் சாந்தி தேவி மேடம் வீடியோலாம் பார்த்துருக்காங்க. அவங்க பார்த்ததுக்கு அப்புறத்தில் தான் நான் பார்த்தேன். பார்த்ததில் நமக்கு அப்போது கொஞ்சம் அது கரெக்டாகவும் பட்டுது. அதனால் அதை கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்துக்கிட்டு இருந்தோம் ஒரு ஒரு சிக்ஸ் மந்த்ஸு. அதுக்கப்புறத்தில் தான் இவர்கிட்ட சாரை பார்த்த உடனே தான், அருளானந்த சார்த்தை பார்த்த உடனே தான் அவர் கண்டிப்பாக சேருங்க, இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு அப்படின்னு சொன்னார். அவர் சொன்னதுனால வந்து அது ஒரு அப்பவும் யோசனையில் தான் இருந்தோம். இருந்தாலும் அவர் ஆக்சுவலாக உங்களை விட அவங்க ச மேடம் தான் பார்க்கலாம் அப்படின்னாப்புல. ஆக்சுவலாக மேடம் பார்க்குறதுக்கு மேடம் வந்து ஒரு மேக்ஸ் டீச்சர் ஆன்லைன், அவங்களுக்கு வந்து காலையில் என்கேஜாக இருப்பாங்க. அதனால் அவங்களுக்கு அது பாசிபிள் இல்லைங்கிறனால அது அவங்க மூலமாக எனக்கு அது வந்தது. நான் தான் அதுக்கப்புறம் ஜாயின் பண்ணேன். வந்து கிளாஸ் எல்லாமே எனக்கு நட்சத்திரம், என் நட்சத்திரம் எங்கள் வீட்டில் உள்ளவங்க நட்சத்திரம் மட்டும்தான் தெரியும். வேறு அதில் எதுவும் எந்த ராசியில் எந்த நட்சத்திரம் வருங்கிறது கூட அவ்வளோவா தெரியாது. பட் ஆனால் அங்கே வந்ததுக்கப்புறத்தில் அது அதிலேருந்து இது வரைக்கும் ஓரளவுக்கு வந்து நல்லாவே புரிதலோடு இருந்தது. ஒரு வீடியோஸ் அறுபத்தி நாலு வீடியோ முதல்ல பார்த்தோம். அது பார்த்ததில் எனக்கு ஒரு ஸ்பீச் மாதிரி தான் இருந்தது ஒழிய அது ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தலை. அந்த கிளாஸ் முடிஞ்சு ஒரு பத்து நாள் கிளாஸுக்கு அப்புறம் திருப்பி அதை பார்க்கும்போது தான் வந்து ஆக்சுவலாக அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருந்தது. அதில் நிறைய விஷயங்கள் இருக்குங்கிறதே எனக்கு அதை புரிஞ்சுது. அது வரைக்கும் அது ஒரு ஒரு ஸ்பீச்சாகத்தான் அதை பார்க்க முடிஞ்சுது. இந்த கிளாஸுக்கு அப்புறத்தில் தான் அதில் நிறைய விஷயங்கள் இருந்தது, கரெக்டாக வந்து தேவையாகவும் இருந்தது. அது ஒரு இது. அப்புறம் எல்லா டீச்சர்ஸும் வந்து sir Sathya sir, Santhakumar sir, Shanthi Shanthi madam, Amudha madam, அப்புறம் அப்புறம் பிரியா பிரியா மேடம், சாந்தி மேடம், அப்புறம் வீடியோ எடுத்த கிளாஸில் எடுத்திருந்த வீடியோவில் எடுத்திருந்த சார்கள் எல்லாருமே வந்து ரொம்ப அருமை. அதாவது அவங்க எடு அவங்க ஒரு சும் ஒரே வீடியோ ஒரே கிளாஸே வந்து அந்த கிளாஸில் உள்ளதும் அந்த வீடியோவில் உள்ளதும் அப்படி புரியுது மாதிரி இருக்குது. அதில் வந்து பாராட்ட வேண்டிய விஷயம். ஒரு டீச்சர் வந்து ஸ்டூடெண்ட்டுக்கு சொல்கிறது வந்து வேறு, அந்த சொல்கிறது புரியுதுங்கிறது வந்து ரொம்ப முக்கியம். அது இங்கே ரொம்ப பெர்ஃபெக்டாகவே இருந்தது. அப்புறம் பொதுவுடைமை சார் மூர்த்தி மூர்த்தி சார் பேசுகிறது வந்து ரொம்ப அருமை. அதில் வந்து அவருக்கு ரொம்ப நன்றி, இந்த ஒரு சாஃப்ட்வேர் செஞ்சதுக்கும் இந்த கிளாஸ் நடத்துறதுக்கும். ஏன்னா அது நான் முதல்ல நம்மளை புரியுறதுக்கு ஒரு வாய்ப்பு, அந்த புரியுதலை வந்து அடுத்தவங்களுக்கு சொல்லுவதுக்கு ஒரு வாய்ப்பு. அதே மாதிரி சில தவறுகள் வந்து நடந்தாலும் அதை அடுத்து வராமல் பார்க்குறதுக்கும் இது உதவியாக இருக்குது. ஒரு டிசிஷன் டேக்கனுக்கு வந்து ரொம்ப அருமை. இப்போ நம்ம யார்கிட்டையும் போய் ஒரு ஐடியா கேட்கணும் வைக்கணும் அப்படின்னு இல்லாமல் இதில் வச்சே நம்ம எடுத்துக்கிடலாம். அதுக்கு ஒரு எனக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாட்டு இருந்தது. அப்புறம் எனக்கு கோச்சஸ் சாருங்கிறது ரகுபதி சார். நான் அவர்கிட்ட அடிக்கடி கேட்பேன், த ஜாதகம் எழுதுவேன், தப்பாகவும் எழுதுவேன், ரைட்டாகவும் எழுதுவேன். சார் வந்து அதில் என் டைம் வந்து எனக்கு கரெக்ஷனில் வந்து அவங்க சார் லேட் பண்ணதும் கிடையாது, ரொம்ப பெர்ஃபெக்டாக சொன்னாங்க. அது போக அவங்களே அந்த அஞ்சு விதியையும் எழுதி எனக்கு ஒரு போட்டாங்க. நீங்கள் இதை சந்தேகம் வரும்போது இதையும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அது எனக்கு ரொம்ப ரொம்ப கரெக்டாக இருந்து ஈஸியாக இருந்தது. நம்ம எனக்கு அப்புறம் ஒவ்வொரு கிளாஸும் அந்த கர்மா கிளாஸ்லாம் வந்து ரொம்ப முக்கியம். அதாவது இப்போ நம்ம இப்போ எனக்கு வந்து எப்படின்னா, நான் வந்து ஒரு எல்லாமே வந்து இது நல்லது நடந்தால் என்னையும், நல்லது நடக்காமல் நடந்துச்சுன்னா ஏதாவது ஒரு காரணம்னு நினைக்கக்கூடிய ஒரு ஆள். பட் இப்போ அது இல்லை, எல்லாமே என்னால் தான் அப்படிங்கிறதும் ஒரு தெளிவு வந்திருக்கு. பட் அப்புறம் கோபம் அதிகமாக படுவேன் தேவையில்லாததுக்கு வீட்டில் எல்லாத்துட்டையும். அதையும் இப்போ கொஞ்சம் குறைச்சிக்கிறதுக்கு வாய்ப்பு இந்த இது மூலமாக. மற்றபடி இப்போதைக்கு தற்சமயத்துக்கு இந்த கிளாஸு தான் கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன். அட்வான்ஸ் ஒரு ப்ரொப்போசல் இருந்துச்சுன்னா சேரலான்ட்டு இருக்கேன். நான் ஃப்ரெண்டுக்கு நிறைய பேர் ரெஃபர் பண்ணியிருக்கேன். ஆனால் இது வரைக்கும் யாரும் இந்த கிளாஸில் சேரலை. ஆனால் சேருவாங்க, அதில் கன்ஃபார்ம். நான் ஆக்சுவலாக மார்க்கெட்டிங் ப்ளம்பிங் மெட்டீரியல் வந்து சேல்ஸ் ரெப்பாக இருக்கேன் ஒரு மூணு மாவட்டத்துக்கு. அதனால் வந்து நமக்கு பழக்கங்களும் அதிகங்கனால நம்ம கரெக்டாக இருக்கிறது தான் சொல்லுவோம். அதனால் அதை நம்புவாங்க, என் ப்ராடக்ட் மாதிரி தான். அதனால் அவங்க வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்னொன்று, நானே அவங்கள ப்ரெஷர் கொடுத்து வர வைக்கணுன்ருக்கேன். ஏன்னா இது வந்து ஒவ்வொருத்தருக்கும் தேவை. அவங்க ஒரு டியூஷன் எடுக்கிறதுக்கு வந்து இது ரொம்ப முக்கியமாட்டு இதை யூஸ் பண்ணிக்கிடலாம். சாஃப்ட்வேர்லாம் சும்மா அதெல்லாம் லேஸ்பட்ட காரியம் கிடையாது. அதை ரொம்ப அருமையாகவும் எளிமையாகவும் தேவை, நமக்கு தேவை கரெக்டாக வாழ். அதுவும் ஒவ்வொரு இந்தந்த ஸ்டேஜுங்கிறது வந்து அதை தவறுனா கிடைக்காது. அந்த காலம், அந்த காலத்தை கரெக்டாக பயன்படுத்துறதுக்கு இது ரொம்ப உதவியாக இருக்குது. இப்போ அது காலம் கடந்து எனக்கு கொஞ்சம் காலம் கடந்ததுனாலும் இந்த காலத்துக்கு எனக்கு இதில் என்ன தேவை அப்படிங்கிறத நான் எடுத்துக்கிடுவேன். அதனால் இது வந்து எதுவும் சோட போகாத ஒரு சாஃப்ட்வேரு, ஒரு கிளாஸு ரொம்ப அருமையாக இருந்தது. இந்த review அதுக்கு தான் நான் போட்டிருக்கேன். Thank you madam. எல்லாத்துக்கும் pothuvudaimoorrthy sir, எல்லா டீச்சர்ஸுக்கும் நன்றி, வணக்கம்.